Needhi kadhaigal TV.
அது ராயவரம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஊரு. அந்த ஊரை சுத்தி பச்சை பசேல்னு வயலோட பார்க்க அழகா இருக்கும். அந்த ஊர்ல ராமு அப்படிங்கிற ஒரு விவசாயி அவனுடைய குடும்பத்தோட சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருந்தான். அவன் குடும்பத்துல அவன் கூட சேர்ந்து அவங்க அம்மா லக்ஷ்மி, மனைவி சீதா, அவனுடைய பொண்ணு ராதாவும் இருந்தாங்க. ராதா ரொம்பவும் குறும்புக்கார பொண்ணு. எப்பவும் ஏதாவது ஒரு குறும்புத்தனத்தை பண்ணி அவங்க பாட்டிக்கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டே தான் இருப்பா. ஆனா எப்பவுமே ராமு அவங்க அம்மா கிட்ட இருந்து பொண்ணை காப்பாத்திக்கிட்டு இருப்பான். சீதாவை ஊர்ல எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா எல்லார் கூடவும் அவ நல்லபடியா பழகுவா. அப்படியே வீட்டு வேலை எல்லாத்தையுமே கொஞ்சம் கூட சோர்வடையாம அவ தனியா பாத்துக்கிட்டு இருப்பா. ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் சீதாவை பிடிச்சாலும் அவங்க மாமியார் மட்டும் எப்பவுமே அவளை திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. சீதா அவங்க வீட்டுக்கு யார் வந்தாலும் அவங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாத அளவுக்கு நல்லபடியா பாத்துப்பா. வீட்டுக்கு வந்தவங்க எல்லாரும் வயிறார சாப்பிட்டு போகணும் அப்படின்னு அவங்களுக்கு நல்லபடியா சமைச்சும் போடுவா. ஆனா அது அவங்க மாமியாருக்கு பிடிக்காது. இவ்வளவு சமைச்சு போடணுமா அப்படின்னு சீதாவை திட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் பக்கத்து ஊர்ல இருந்து அவங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்தாங்க. அவங்க வீட்டுக்கு வர நேரம் சரியா மதியம் சாப்பிடுற நேரமா இருந்துச்சு. அன்னைக்கு சீதா வீட்டுல இருக்கிற எல்லாருக்காகவும் சமைச்சு வச்சுட்டு காலையில துவைச்சு காய போட்ட துணி காஞ்சிருந்தா எடுத்துட்டு வரலான்னு வெளியில போய் பார்த்தா. அப்ப துணிகையெல்லாம் காஞ்சு போயிருக்கிறத பார்த்து, இப்பெல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு சீக்கிரமாவே துணியெல்லாம் காஞ்சிடுது அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு துணிகளை எடுத்துக்கிட்டு இருந்தா. அப்ப திடீர்னு வாசல்ல அவங்க மாமியார் யாருக்கிட்டயே பேசுறத பார்த்து சீதா யாருது அப்படின்னு எட்டி பார்த்தா. அப்போ அவங்க வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு இருந்தது பக்கத்து ஊர்ல இருந்த அவங்க மாமியாருடைய சொந்தக்காரங்க ரங்கையா, அவருடைய மனைவி ரத்னம். அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டே உள்ள போய் கையில இருக்கிற துணிகளை எல்லாத்தையும் வீட்டுல வச்சுட்டு வெளியில போனா. வாங்க வாங்க, எப்ப வந்தீங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நாங்க நல்லா இருக்கோம் சீதா. ஆமா, நீ எப்படி இருக்க? எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன். தெருவுல நிக்க வச்சே பேசிக்கிட்டு இருக்க போறியா? உள்ள வர சொல்லு. ஐயோ வாங்க வாங்க, நான் மறந்தே போயிட்டேன் அப்படின்னு ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போனாங்க. ஆனா ரங்கையா வீட்டுக்குள்ள போகாம வாசல்லையே நின்னு அங்க இங்கன்னு பாத்துக்கிட்டு இருந்தான். அப்போ லக்ஷ்மி அம்மா அதை கவனிச்சு இப்படி கேட்டாங்க, என்னடா ரங்கையா, வீட்டுக்குள்ள வரமாட்டியா?
வரேன் சித்தி, கால் கழுவுறதுக்கு தண்ணி எங்க இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஐயையோ, நீங்க வந்த சந்தோஷத்துல நான் தண்ணி வைக்கவே மறந்துட்டேன்டா. அடியே சீதா, எங்க இருக்க? வந்தவங்களுக்கு தண்ணி கொடுக்கணும்னு தெரியாதா? ஆ, இதோ வர அத்த.
சீதா ரங்கையா கிட்ட, ஒரு நிமிஷம் இருங்க, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சீக்கிரமா வீட்டுக்குள்ள போய் ஒரு பக்கெட் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற போர்வெல் கிட்ட தண்ணி பிடிக்கிறதுக்காக அந்த பக்கெட்டை வச்சு நின்னுக்கிட்டு இருந்தா. அப்பதான் ராதா அழுவுற சத்தம் கேட்டுச்சு. என்னடான்னு திரும்பி பார்த்தா ராதா பக்கத்துல அவங்க மாமியார் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. உடனே சீக்கிரமா பக்கெட்ல தண்ணியை பிடிச்சுக்கிட்டு அந்த தண்ணியை வீட்டுக்குள்ள வச்சு சொம்புல தண்ணியை எடுத்துட்டு வந்து கொடுத்தா. இந்தாங்க, நீங்க கை கால் கழுவுங்க, நான் போய் உங்களுக்கு துண்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் உள்ள போய் துண்டு எடுத்துட்டு வந்து ரங்கையா கிட்ட கொடுத்துட்டு அவ ராதா கிட்ட போனா. என்னமாச்சு, ஏன் அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு அழுவுறாளே ஒழிய எதுவுமே சொல்லல. நடு நடுவுல அம்மா அம்மான்னு சொல்லி வேற அழுதுகிட்டு இருந்தா. அதை பார்த்து லக்ஷ்மி அம்மா கோவமா ராதாவை திட்டுனாங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லு, இல்ல அழுகைய நிப்பாட்டு. அப்ப ராதா உடனே அழுகைய நிப்பாட்டிட்டு அவங்க பாட்டிய பார்த்து இப்படி சொன்னா. பாட்டி, அது நான் ஸ்கூல்ல இருந்து வந்துகிட்டு இருந்தேன்னா அப்ப நான் வெளியில விழுந்துட்டேன். ஐயோ ஐயோ, ரொம்ப வலிக்குதாமா? வலிக்குது, ஆனா இப்ப ரத்தம் கொஞ்சம் நின்னு போச்சு. வர வழியில என் நண்பர்கள் மண் எல்லாத்தையுமே தண்ணி ஊத்தி கழுவி விட்டாங்க. அப்படியா, சரி இரு, மஞ்சத்தூள் வச்சு கட்டு போடுறேன், நாளைக்குள்ள சரியாயிடும். ஆ சரிம்மா. லக்ஷ்மி அம்மா அவங்க மனசுக்குள்ள, ம் இவங்க என்னவோ சரியா சாப்பாட்டு நேரத்துக்கு வந்திருக்காங்க, இவங்களுக்கு சமைச்சு வேற போடணும், நடுவுல அது பத்தாதுன்னு இவ வேற உளுந்து வாரி வந்திருக்கா, இப்ப இவளையும் பாத்துக்கணும், என்னதான் இதுவோ. ஏண்டி ஒழுங்கா நடக்க மாட்டியா? வழியில ஆடிக்கிட்டே வந்தா இப்படிதான், ஒழுங்கா நடந்திருந்தா இப்படி அடிபட்டிருக்குமா? அப்ப குழந்தையோட கஷ்டத்தை பார்த்து ரங்கையா குழந்தைகிட்ட இப்படி சொன்னா.
அம்மா மஞ்சத்தூள் போட்டு கட்டு கட்டுவாங்க, சரியாயிடும். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போக வேண்டாம்.
சரி வா உள்ள போலாம், நான் உன்னை தூக்கிக்கவா? ம் தூக்குமா அப்படின்னு சொன்னா ராதா. உடனே சீதா ராதாவை தூக்கி மடியில வச்சுக்கிட்டா. அப்ப லக்ஷ்மி அம்மா வெளியில சிரிச்சுக்கிட்டே, இன்னும் எவ்வளவு நேரம் இருக்க போறாங்களோ அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு எதுக்கு உட்காந்துருந்தவங்க கிட்ட லக்ஷ்மி அம்மா சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களும் அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சீதா ராதாவை தூக்கிக்கிட்டு சமையல் அறைக்குள்ள போனா. ராதாவை கீழே இறக்கி, ம் ஓடி வரக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் உன்கிட்ட. சீதா மறுபடியும் ராதாவுக்கு அடிப்பட்ட இடத்த தண்ணி ஊத்தி கழுவி அதுக்கப்புறமா மஞ்சத்தூளை எடுத்து அந்த அடிப்பட்ட இடத்துல வச்சு அதுக்கப்புறமா ஒரு வெள்ளை துணியை எடுத்து அவளுக்கு கட்டு கட்டி விட்டா. காலை அசைக்காம அமைதியா இரு சரியா அப்படின்னு சொன்னதும் சொந்தக்காரங்க உட்காந்துருந்த இடத்துக்கு மெதுவா நடந்துகிட்டு போனா ராதா. ரங்கையா பாப்பாவை பார்த்து, என்னம்மா இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டாரு. பரவாயில்லங்க, இப்போ பரவாயில்ல.
கொஞ்சம் இங்க வாடாமா. அப்போ ரத்னத்துக்கிட்ட ராதா போனப்போ ரத்னம் பையிலிருந்து ஒரு டப்பாவை எடுத்து கொடுத்தா. இந்தா, இது உனக்கு தான், பால்கோவா, நல்லா இருக்கும், சாப்பிடு. வேண்டாங்க, எனக்கு வேண்டாம். இவ சாப்பிட மாட்டா அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி அம்மா அதை வாங்கிக்கிட்டே இப்படி சொன்னாங்க. வீட்டுக்கு வந்தவங்க ஏதாவது கொடுத்தா அதை வாங்கிக்கணும், சரியா? ஆனா அப்படி பண்ணக்கூடாது, அது தப்பு அப்படின்னு அம்மா சொல்லிருக்காங்க பாட்டி. உங்க அம்மாவுக்கு வாங்க தெரியாது, கொடுக்க மட்டும் நல்லா தெரியும் அப்படின்னு மெதுவா சொன்னாங்க. அது ராதாவுக்கு கேட்காம, ஆ என்ன பாட்டி அப்படின்னு மறுபடியும் கேட்டா ராதா. அப்போ லக்ஷ்மி அம்மா, உங்க அம்மாவுக்கு ஒண்ணு தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த டப்பாவை எடுத்துக்கிட்டு சமையலறைக்குள்ள போனாங்க. அப்போ சீதா சமையல் அறைக்குள்ள உக்காந்துக்கிட்டு ஒரு கிண்ணத்துல வெண்டைக்காயை வச்சுக்கிட்டு அத நறுக்கிக்கிட்டு இருந்தா. அதை எல்லாத்தையும் பார்த்து லக்ஷ்மி அம்மா கொஞ்சம் கோவமா கேட்டாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, இப்போ இது எல்லாத்தையுமே ஒரேடியா சமைக்க போறியா என்ன அப்படின்னு கேட்டப்போ, நான் நமக்காக மட்டும்தானே அத்தை இன்னைக்கு சமைச்சு வச்சேன், அவங்க திடீர்னு வந்துட்டாங்க, அதான் அவங்களுக்காக குழம்பு செய்யறேன். அவங்க காதுல விழும் அப்படின்னு கூட தெரியாம லக்ஷ்மி அம்மா சத்தமா, எனக்கு அதெல்லாம் நல்லா புரியுது, அதனால என்னவா இருக்கிறத வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அனுப்ப வேண்டியது தானே, அவங்க இப்ப சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க, ஆனா நாம இந்த வாரம் முழுக்க இதை வச்சு தானே சமாளிக்கணும். அவங்க கேட்ட நல்லா இருக்காது அத்தை, மெதுவா சொல்லுங்க. சரி சரி, இவ்வளவு வெண்டைக்காவை சமைக்காத, கொஞ்சம் வெண்டைக்காயை எடுத்து உள்ளவை, அப்படியே வெங்காயமும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு சரியா? அது பத்துமா அத்தை? பத்து பத்தும். சரின்னு சொல்லி சீதாவும் கொஞ்சம் வெண்டைக்காய் வெங்காயம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டா. அந்த டப்பாவை லக்ஷ்மி அம்மா சீதா கிட்ட கொடுத்து, அவங்க பால்கோவா கொண்டு வந்திருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி அம்மா வெளியில போயிட்டாங்க. உடனே சீதா அடுப்புல ஒலைய வச்சு சீக்கிரமா அரிசியை கழுவி வேக போட்டுட்டா. அதுக்கப்புறமா குழம்பு செய்ய ஆரம்பிச்சா. அவங்க மாமியார் வந்து பாக்குறதுக்குள்ள முடிக்கணும்னு நினைச்சா. வெளியே இருக்கிறவங்க காதுல இதெல்லாம் கேட்டாலும் லக்ஷ்மி அம்மாவை பத்தி தெரியுங்கிறதுனால அமைதியா இருந்துட்டாங்க. லக்ஷ்மி அம்மாவை பார்த்ததும் கொஞ்சம் தயக்கத்தோட சிரிச்சு ரங்கையா இப்படி சொன்னாரு.
எங்களுக்காக தனியா எதுவும் சமைக்க வேண்டாம் சித்தி.
அட, அதுக்காக அப்படியே அனுப்ப முடியுமா? சாப்பிட்டு போங்க. அவங்க சமையலறையில லக்ஷ்மி அம்மா பேசுறது எதுவும் கேட்காத மாதிரி அமைதியா சரின்னு சொல்லிட்டாங்க. இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ராமையா அவங்கள பார்த்து
அண்ணா எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா?
அப்படின்னு கேட்டான்.
ஆ நல்லா இருக்கோண்டா. அரை மணி நேரம் ஆச்சு வந்து. நல்லா இருக்கீங்களா அண்ணி?
நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க எப்படி இருக்கீங்க
எனக்கு என்ன அண்ணி, வயலை விட்டா வீடு, வீடு விட்டா வயலு.
அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான்.
என்ன திடீர்னு இந்த பக்கம், எதுனா விசேஷமா? ஒன்றும் இல்லடா, ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தோம். அப்படியா, சரி சாப்பிட்டு தான் போகணும்.
ரங்கையா அவன் மனசுக்குள்ள
இவன் அப்படியே என் சித்தப்பா மாதிரியே இருக்கான்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஆ சரிடா அப்படின்னு சொன்னாரு. அப்படி அவங்க எல்லாரும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே சீதா சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பாடு ரெடி, எல்லாரும் வந்து சாப்பிடுங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டா. அப்ப ரத்னமும் எழுந்திருச்சு வா வா நானும் உனக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொன்னாங்க. இல்ல இல்ல எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது லக்ஷ்மி அம்மா ரத்னத்துக்கிட்ட அவ சாப்பாடு பரிமாறுவா, போய் கையை கழுவிட்டு வாப்போ அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் சரி அப்படின்னு சொல்லி வெளியில போய் கை கால் முகம் கழுவிட்டு வந்து சாப்பிட உக்காந்தாங்க. சீதா எல்லாருக்குமே தட்டுல சாப்பாடு பரிமாறினா.
நீயும் கூட உக்காந்து சாப்பிடுமா?
அவளும் சாப்பிட உக்காந்துட்டா நமக்கு வேணுங்கிறத யார் பரிமாறுவாங்க? நாம சாப்பிடலாம், அவ அப்புறமா சாப்பிடுவான்
எல்லாம் இங்க தானமா இருக்கு, வேணுங்கிறத நம்ம போட்டுக்கலாம். இதுக்காக எதுக்குமா அவ தனியா உக்காந்து சாப்பிடணும்
அப்படின்னு கோவமா சொன்னா. அதை பார்த்துக்கிட்டு இருந்த சீதா சண்டையாயிடுமோ என்னவோன்னு, வேண்டாங்க எனக்கு பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிடுறேன், நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னா. இவங்க மாற மாட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. லக்ஷ்மி அம்மாவோட குணம் தெரிஞ்சு வீட்டுக்கு மெதுவா சொந்தக்காரங்க எல்லாருமே வரத நிப்பாட்டிட்டாங்க. எப்பவோ ஒரு சில பேர் மட்டும்தான் வருவாங்க. இவங்கெல்லாம் எப்ப மாறுவாங்களோ என்னவோன்னு ராமு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சு எல்லாரும் உட்காந்துக்கிட்டு இருந்தப்போ ராதா அவங்க அப்பா கிட்ட போய் அவளுக்கு கால அடிபட்ட விஷயத்த சொன்னா. அதை கேட்டு ராமு அச்சச்சோ அப்படியான்னு சொல்லி பொண்ணு மடியில தூக்கி வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துல ரங்காயா வீட்டுல இருந்து கொண்டு வந்த பால்கோவாவை சீதா வெளியில கொண்டு வந்தா. சாப்பிட்டதுக்கு அப்புறம் இனிப்பு சாப்பிடுறது எங்க அத்தைக்கே வழக்கம், இந்தாங்க நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு எல்லாருக்குமே இனிப்பு கொடுத்தா. அப்ப எல்லாருக்கும் கொடுக்கறத பார்த்து லக்ஷ்மி அம்மா, ஹம் கொண்டு வந்தவங்களுக்கே மறுபடியும் கொண்டு வந்து கொடுக்கறா பாரு, ஏன் அவங்க வீட்டுல இருக்காதா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மனசுக்குள்ள சீதாவை திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே சாயந்தர நேரமும் ஆச்சு. ரங்கையா ரத்னம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புனாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாம்லக்கா அப்படின்னு சொன்னா சீதா. இல்லம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் போனா இருட்டாயிடும், அப்புறம் ஊருக்கு போறது கஷ்டமாயிடும். அப்படி அவங்க எல்லாரையும் அனுப்புறதுக்காக எல்லாருமே வெளியில போனாங்க. ராதா ராமு மடியில தான் இருந்தா, கீழே இறங்கவே இல்ல.
வரேன் சித்தி, வரேம்மா, வரேன்டா ராமு.
அப்படி எல்லார்கிட்டயும் வரோம்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க.
அடிக்கடி வந்துட்டு போங்கண்ணே.
சரி அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்புனாங்க. போற வழியில ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. ராமுவுக்கு சித்தப்பாவோட குணம்தான், ஆனா நல்ல வேளையா சித்தியோட குணம் எதுவுமே வரல அவனுக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ரத்னம் அதை கேட்டு ஆமான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அவங்க போனதுக்கு அப்புறமா ராமுவை பார்த்து அவங்க அம்மா, அவங்க மறுபடியும் வந்தா எப்படிரா, நாம வாழ வேணாமா? ராமு ரொம்ப கோவமா,
சம்பாதிக்கிறது நானு, சமைக்கிறது சீதா. உனக்கு என்னம்மா கஷ்டம்? ஊர்ல எல்லாரும் உன்னை பத்தி எப்படி பேசுறாங்க தெரியுமா? உன்னை பார்த்து யாரும் வீட்டுக்கு வர மாட்டேங்கிறாங்க.
வரலனா நல்லது தானே, நமக்கு மிச்சம்.
நீ மாற மாட்டியாம்மா? சீதாவை நீ எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் அவ எதுவும் சொல்ல மாட்டா. ஆனா வெளியாட்களும் அப்படியே இருப்பாங்கன்னு நினைக்காத. அவங்க ஏதாவது சொல்றதுக்கு முன்னாடி மாறி தொலை.
ம், போடா வேலைய பாத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி அம்மா எப்பவும் போலவே வீட்டுக்குள்ள போனாங்க. அப்ப ராமு இவங்க மாற மாட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டான். இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த சீதா ராமு கிட்ட, அத்தைய பத்தி தான் உங்களுக்கு தெரியும் இல்லைங்க, நீங்க கவலைப்படாதீங்க, வீட்டுக்கு வரவங்கள நான் நல்லபடியா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னான்.
அது எனக்கு தெரியுமே. சரி போ, போய் முதல்ல சாப்பிடு
அப்படின்னு சொல்லி சீதாவை உள்ள அனுப்புனான். சீதாவுக்கு அவங்க மாமியாருக்கு தெரியாம வந்தவங்களை எப்படி நல்லபடியா பாத்துக்கணுங்கிறது நல்லாவே தெரியும். அங்க மாமியாருடைய மனசும் கஷ்டப்படாம வீட்டுக்கு வந்தவங்களுடைய மனசு கோணாம நல்லபடியா அவ பாத்துப்பா. அப்படி லக்ஷ்மி அம்மாவால அந்த குடும்பத்துல சில பிரச்சனைகள் வந்தாலும் கூட அது எல்லாத்தையும் சரி பண்ணி சீதா எல்லாரையும் சந்தோஷமா பாத்துப்பா. விடிய காலையில ராமாபுரம் அப்படிங்கிற கிராமம் பாக்குறதுக்கு ரொம்பவும் அழகா இருந்துச்சு. சூரியன் உதயம் ஆகுறதுக்கு முன்னாடியே அந்த கிராமத்துல இருக்கிற எல்லாருமே எழுந்திருச்சு வேலைகளை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. ராமையா, சீக்கிரம் எழுந்திரிப்பா, இன்னைக்கு சந்தை, மறந்து போயிட்டியா?
ஆமாம்மா, நல்ல வேலையா எழுப்புன. நேற்று வேலை செஞ்சு வேலை செஞ்சு உடம்பெல்லாம் வலி, அதான் எழுந்திருக்க முடியல.
சரி சரி, சிறுக்கீரை, மணத்தக்காளி கீரை, அப்புறம் பீர்க்கங்காய் எல்லாமே இன்னும் தோட்டத்திலேயே இருக்கு, அதெல்லாம் கொண்டு வா, சந்தைக்கு கொண்டு போகணும் இல்லையா?
ஆமா இல்ல, அதையும் மறந்து போயிட்டேன். என்னவோ இப்பெல்லாம் உடம்பு வலி அதிகமாயிடுச்சு.
ஒரு தடவை நாம ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரலாமா?
பார்த்துக்கிட்டு போலாமா?
உன்னோட நண்பன் பீமையாவும் சந்தைக்கு தானே போய்கிட்டு இருக்கான். அவன் காய்கறி எல்லாத்தையும் வண்டியில தானே எடுத்துக்கிட்டு போறான். அவன் வண்டியிலேயே நம்ம காய்கறிகளையும் ஏத்திக்கிட்டு நீ சந்தைக்கு போ, உடம்புக்கு வேற முடியலன்னு சொல்றியே.
சரிம்மா, அப்படியே பண்ணிடுறேன்.
சந்தையில பால்ராஜு ராமையா கிட்ட,
என்னடா ராமையா, என்ன திடீர்னு பீர்க்கங்காக்கு விலைய ஏத்திட்ட? நேற்று ஆறு ரூபாய்க்கு வித்த பீர்க்கங்காய இன்னைக்கு பத்து ரூபாய்க்கு விற்கிறியே. இப்படி வித்தா யாரு வாங்குவாங்க? நீ வேற பால்ராஜு, உனக்கு விஷயம் தெரியல. அவங்க விற்கிற காய்கறி ரசாயனம் கலந்தது. நான் எந்த ஒரு ரசாயனமும் கலக்காத காய்கறி விற்கிறேன். அதனால காய் சுவையா இருக்கும், எல்லாருமே வந்து வாங்குவாங்க.
அப்பதான் பட்டணத்திலிருந்து வந்த சந்துரு பால்ராஜ் கிட்ட இப்படி பேசினான்.
கொஞ்ச நாளா நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்ககிட்ட இருந்து காய்கறி வாங்கி பட்டணத்தில் விற்கிறேன். காய்கறி ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியா, ரொம்ப சந்தோஷங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல செய்திங்க. நீங்க காய்கறி விற்கிறீங்க இல்லையா? நீங்க விற்கிற விலையை விட அதிகமாக கொடுத்து நான் எல்லா காய்கறியும் வாங்கிக்கிறேன்.
அதை கேட்டுக்கிட்டு இருந்த ராமையாவுக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துச்சு.
ஆனா எங்ககிட்ட விலை அதிகமாக கொடுத்து காய்கறி வாங்கினா உனக்கு என்ன லாபம்? நான் உங்ககிட்ட வாங்குற காயை பட்டணத்தில் கொண்டு போய் விலை அதிகமாக விற்பேன் இல்லையா? வர லாபத்தில் உங்களுக்கு பாதியை கொடுக்குறேன். இது நல்லாதான்ப்பா இருக்கு.
ம், சொல்றதெல்லாம் நல்லாதான்ப்பா சொல்லுவீங்க. ஆனா நீங்க சொல்றபடி நடந்துப்பீங்கன்னு எங்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? இதை இவன் வேணும்னா ஒத்துக்கலாம், நாங்க எல்லாரும் எப்படி ஒத்துக்க முடியும்?
நான் உடனுக்குடனே உங்களுக்கு பணம் கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. எனக்கு காய்கறி விற்க ஒத்துக்கிறீங்களா? எனக்கு இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு மட்டும் கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, நான் யோசிச்சு சொல்கிறேன். சரி, உங்களோட விருப்பம்.
சந்துரு அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா,
வாரத்தில் ஒரு நாள் விற்கிற காய்கறியில தான் கொஞ்சமாவது லாபம் கிடைக்குது. ஆனால் மற்ற நாளெல்லாம் நாம் சும்மா தானே இருக்கோம். அதுவே இந்த பட்டணத்துக்காரருக்கு விற்றா தினம் தினம் நமக்கு லாபம் கிடைக்குமாமே. அதை விட நமக்கு வேற என்ன வேணும் சொல்லு? எனக்கு என்னமோ கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்கு பால்ராஜ். அவங்க பட்டணத்துக்காரங்க, படித்தவங்க. நம்மள மாதிரி கிராமத்துக்காரங்களை என்ன வேணும்னாலும் சொல்லி ஏமாத்துவாங்க. எனக்கு சந்தேகமாக இருக்கு. இப்போதைக்கு நான் எந்த முடிவும் எடுக்க போறதில்ல. அவங்க படிச்சிருந்தா என்ன, நமக்கு அறிவில்லையா?
பால்ராஜ் சொல்றது கூட உண்மைதான். கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்தா என்ன தப்பு?
ரங்கம்மா, எனக்கு இப்பதான் சின்ன வயசு ஞாபகம் வருது. அந்த காலத்துல சந்தை போடும்போது பெரிய திருவிழா மாதிரி இருக்கும். எங்க தாத்தா காய்கறி விற்கிறதுக்கு சந்தைக்குள்ள போனாலே அவருக்கு நிறைய மரியாதை கிடைக்குமா. ஆனா இப்ப அப்படியா? நம்மளெல்லாம் கேவலமா நடத்துறாங்க.
அடுத்த நாள் ஊர் பஞ்சாயத்துல
கிராமத்து ஜனங்களே, நாம காய்கறிகளை கம்மி விலைக்கு வித்தா நமக்கு நஷ்டம் கிடைக்கும். அதனால நாம எல்லாரும் ஒரு முடிவுக்கு வரலாம். பட்டணத்துல இருந்து ஒரு ஆள் வந்து நம்ம காய்கறி எல்லாத்தையுமே அதிக விலைக்கு வாங்கிக்கிறேன்னு சொல்றான். அது நமக்கு லாபம் தானே?
ராகவையா சொன்னது கேட்டு எல்லாருமே சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில ராகவையாவை ராமையா பார்க்க போனான்.
என்ன ராமையா இங்க வந்திருக்க? உங்களை பார்க்கலான்னு தாங்க ஐயா வந்தேன். அந்த பட்டணத்துல இருந்து வந்திருக்கிற ஆள் மேல கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. கொஞ்ச நாள் வரைக்கும் அவனை கவனிக்கலாம். அவன் நல்லவன் தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா வேணும்னா நாம அவனுக்கு காய்கறிகளை விற்கலாம். சரி, அவன் நல்லவனா இல்லையான்னு எப்படி தெரியும்? அதை நான் பார்த்துக்கிறேங்க ஐயா. என்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிடுங்க.
அப்படி ராமையா சில நாட்கள் வரைக்கும் சந்துரு என்ன பண்றான், என்னால வேலைகளை செய்யறான்னு அவனுக்கு தெரியாம பாத்துக்கிட்டு இருந்தான். அப்பதான் அவனுக்கு நிறைய விஷயங்களும் புரிஞ்சது. அவன் உடனே ராகவையா கிட்ட போனான்.
ஐயா, இன்னைக்கு என் கூட வாங்க, அவன் எப்படிப்பட்டவன்னு காமிக்கிறேன்.
ராகவையா ராமையா சொன்னதை கேட்டு சரி அப்படின்னு ராமையா கூட கிளம்புனாரு.
பாத்தீங்களா ஐயா, நம்முடைய பக்கத்து ஊரு, இங்கேயும் காய்கறி வாங்கிக்கிட்டு இருக்கான். ஒருவேளை நம்ம கிட்ட சொன்ன மாதிரி அவங்க கிட்டயும் சொல்லியிருப்பான். கொஞ்சம் அங்க பாருங்க ஐயா.
அவன் காய்கறிகளை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஏதோ மருந்து போடுறானே, என்ன மருந்து அது? முதல்ல எனக்கும் அந்த மருந்தை பத்தி தெரியாதுங்க ஐயா, அப்புறமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன். காய்கறி மேலே அந்த மருந்தை தூவுனா ரொம்ப நாளைக்கு காய்கறி எல்லாமே நல்லபடியாக தான் இருக்குமாமா. அப்படி செய்யறது தப்பாச்சே, ஜனங்க ஆரோக்கியம் கெட்டு போயிடுமே. நாம வேணும்னா படிக்காதவங்களா இருக்கலாம், ஆனா நேர்மையா வாழறவங்க. ஆனா அவன் தன்னை தானே படிச்சவன்னு சொல்லிக்கிறான். ஆனா செய்யற வேலையை பார்த்தீங்களா? படிச்சவன் படிக்காதவங்கிற வித்தியாசம் இல்லைங்க ஐயா. ஒருத்தவன் நல்லவனா இல்லையாங்கிறத அவன் யோசிக்கிற விதத்தை வச்சு தான் தெரிஞ்சுக்கணும். பரவாயில்ல ராமையா, நல்ல வேலை பண்ணியிருக்க. அவன் எப்படிப்பட்டவன், எப்படி எல்லாரையும் ஏமாத்துறான்னு நீ கண்டுபிடிச்சிருக்க. ஆனா நாம வியாபாரத்துல மேலும் மேலும் வளர்றதுக்கு நமக்கு வேற வழி இல்லையா? நான் கொஞ்சம் யோசிச்சு சொல்றேங்க ஐயா. சரி சரி, நல்லா யோசிச்சு பாரு.
கொஞ்ச நாளும் போச்சு. சந்துரு ஊர்க்காரங்க கிட்ட மறுபடியும் வந்து பேசினான்.
என்னங்க ராகவையா, என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க? உங்க ஊர்ல விளையிற காய்கறியை எனக்கு கொடுக்குறீங்களா? உங்க கூட வியாபாரம் பண்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா எங்களுக்கு இதுல சந்தோஷம் இல்லைங்க. உங்க கூட வியாபாரம் பண்ண எங்களுக்கு விருப்பம் இல்லை. நீங்க படிக்காதவங்க, உங்களுக்கு அறிவில்லை. ஆனா நான் படிச்சிருக்கேன். என்னோட அறிவை நீங்க பயன்படுத்திக்கலாம் இல்லையா? உங்களை ஒன்றும் நான் சும்மா கொடுக்க சொல்லலையே. உங்களுக்கு எல்லார விட அதிகமாக லாபம் கொடுக்குறேன்னு தானே சொல்கிறேன். நாம் படிக்கிறது நல்லபடியாக வளர்றதுக்காகத்தான். ஆனால் உன்ன மாதிரி மட்டமாக யோசிக்கிறதுக்கு இல்லை. என்ன என்னை பற்றி என்ன பேசிக்கிட்டு இருக்க திமிரா? நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சுதான் பேசுகிறேன். நீங்கள் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு பார்த்துருக்கேன். பணம் சம்பாதிக்கிறது மட்டும் முக்கியம் இல்லைங்க, வாழ்க்கையில் கொஞ்சம் நேர்மையாகவும் வாழணும். அந்த நேர்மை உங்ககிட்ட இல்லை. உங்கள் கூட வியாபாரம் பண்ண எங்களுக்கு விருப்பம் இல்லை. நான் இல்லாமல் நீங்கள் எப்படி வியாபாரம் பண்ணுறீங்கன்னு நானும் பார்க்கறேன். சரிங்க, ரொம்ப நல்லது.
அப்படி சந்துரு அங்கிருந்து போயிட்டான்.
ராமையா, இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்? நாம் வியாபாரம் பண்ண வேற எதனா வழி இருக்கா? இருக்குங்க ஐயா, இருக்கிறது ஒரே ஒரு வழிதான். நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு சங்கம் ஆரம்பிப்போம். சங்கம் ஆரம்பிக்கிறதுல ஒரு நல்லதும் இருக்கு. நடுவில் எந்த ஒரு தரகர்களும் இல்லாமல் நாமளே நேரில் போய் பட்டணத்தில் விற்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த சங்கத்தால் நிறைய பயனும் இருக்கு. விவசாயிங்க யாருக்குன்னா நஷ்டம் வந்துட்டா சங்கத்து மூலமாக உதவி செய்யலாம். நமக்கும் நல்ல லாபமும் கிடைக்கும், ஜனங்களுக்கும் தரமான காய்கறிகளும் போய் சேரும்.
ராமையா சொன்னதை கேட்டு ஊர்ஜனங்க எல்லாரும் சந்தோஷமா கைய தட்டி அவனை பார்த்து சபாஷ் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி கொஞ்ச நாட்கள்லயே அந்த ஊர்ல விவசாயிங்களுக்கு விளைச்சலுக்கு ஏத்த வருமானமும் கிடைச்சது. அப்ப சந்துரு வந்து ராமையா கிட்ட இப்படி சொன்னான்.
என்னை மன்னிச்சிடு ராமையா, படிக்காதவங்களுக்கு அறிவு இருக்காதுன்னு நினச்சேன். ஆனால் நான் நல்லா படிச்சிருந்தோம் என்னோட எண்ணம் தப்பான எண்ணமாக இருந்துச்சு. உன்னை பார்த்தா பெருமையாக இருக்கு. உங்ககிட்ட இருந்து நிறைய கற்றுக்கணும். நீங்கள் செஞ்ச தவற நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா, அதுவே போதும். இனிமேலாவது நேர்மையாக இருக்க பாருங்க.
சந்துரு சரி அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போயிட்டான். சில நாட்கள்ல ராமாபுரத்து ஜனங்களை பார்த்து மத்த ஊருங்களும் அதே மாதிரி செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, இந்த காலத்துல படிச்சவங்க மட்டும் புத்திசாலிங்க இல்ல, படிக்காதவங்களும் புத்திசாலிங்க தான். படிக்காதவங்கள ரொம்பவும் நல்லவங்களும் இருக்காங்க, படிச்சவங்கள சந்துரு மாதிரி கெட்டவங்களும் இருக்காங்க. நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நாம நல்லது செஞ்சோம்னா நாம தான் உண்மையிலேயே உலகத்திலே பெரிய படிப்பு படிச்சவங்க.